Example 11.19, evaluate integration of sin x by 1 plus sin x into dx அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ integration sin x by 1 plus sin x into dx இங்கே கீழே டினாமினேட்டர் என்ன இருக்குன்னு பார்க்குறோம். 1 plus sin x இருக்குது. அந்த 1 plus sin xக்கு நம்ம என்ன செய்கிறோம்? கான்ஜுகேட் ஆர் ரேஷனலைசேஷன் அப்படின்னு நம்ம 10th ஸ்டாண்டர்ட்லேயே படிச்சிருப்போம். ப்ளஸ்ஸாக இருந்ததுன்னா செகண்ட் வேல்யூவை மைனஸாக மாற்றி போடணும் இல்லைங்களா? அப்போது integration of sin x by 1 plus sin x into கீழே ப்ளஸ் வந்துருந்ததுன்னா இந்த இடத்துல மைனஸ் 1 மைனஸ் sin x, மேலேயும் அதேமாரி 1 மைனஸ் sin x, கீழே என்ன போடுறோமோ கான்ஜுகேட் வேல்யூ அதே வேல்யூவே மைனஸ் 1 மைனஸ் sin x அப்படின்னு நம்ம போட்டு இன்டூ dx போடுறோம். புரியுதுங்களா? அதுதான் கான்ஜுகேட் ஆர் ரேஷனலைசேஷன் பேர். அப்போ நம்மளுக்கு என்ன ஆகிடும்? கீழே இருக்கிறது பார்க்கும்போது நம்மளுடைய ஃபார்முலா எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கணும். கான்ஜுகேட் ஆஃப் the rationalisation மெத்தடில் பார்த்தா 1 ப்ளஸ் sin xக்கு என்ன வரும்? Is 1 minus sin xன்னு கிடைக்கும். அதை கீழே டினாமினேட்லேயும் போடலையும் நியூமரேட்லேயும் போட்டுட்டு அப்புறம் இன்டகிரேஷன் ஆஃப் கீழே இது பார்த்தா a plus b, இது a minus b equal to a square minus b square. அப்போ 1 square minus sin square x அப்படின்னு நம்மளுக்கு கீழே இருக்கிறது கிடைக்கும். மேலே இருக்கிறது பார்த்தா sin x into 1 sin x plus into minus minus sin x into sin x sin square x into dx அப்படின்னு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ ஃபைனலாக இந்த ஃபார்முலா கிடைச்சிருக்கு இல்லைங்களா? இதை வச்சு இதை என்ன சிம்பிளிஃபை பண்ணணும். அப்போது கீழே இருக்கிற 1 மைனஸ் sin square எக்ஸால் நம்ம என்ன செய்யணும்? இதை மாற்றி முதல்ல எழுதணும். அப்போ 1 மைனஸ் sin square x அப்படின்னா இது எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தோம்னா ட்ரிக்னோமெட்ரிக் ஐடென்டிட்டிஸில் பார்த்துருக்கோம். Sin square x plus cos square x equal to 1 அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அதுதான் இந்த cos square எக்ஸை மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு இதை அந்த பக்கம் கொண்டு போகும்போது 1 மைனஸ் ப்ளஸ்ஸாக இருக்கிறது ஈக்குவல் டு அந்த பக்கம் போகும்போது 1 மைனஸ் sin square x அப்படின்னு நமக்கு மாறிடும் இல்லைங்களா? இது எங்கே நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ட்ரிக்னாமெட்ரிக் ஐடென்டிட்டிஸ். இது எங்கே இருக்குது? நம்ம 10th ஸ்டாண்டர்டில் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அந்த ட்ரிக்னாமெட்ரிக் ஐடென்டிட்டிஸில் இருந்து நம்ம எடுக்கிறோம். அதனால தான் ஃப்ரம் ட்ரிக்னாமெட்ரிக் ஐடென்டிட்டிஸ் அப்படின்றது நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ இந்த ட்ரிக்னாமெட்ரிக் ஐடென்டிட்டிஸிலிருந்து எடுக்கக்கூடிய என்னது sin square x plus cos square x equal to 1ன்னா நம்மளுக்கு தேவையானது இங்கே என்ன இருக்குது? 1 மைனஸ் cos square x. அப்போ 1 மைனஸ் cos square எக்ஸுக்கு என்ன வரும்? வெறும் cos square x தான் இங்கே வரும். அப்போ இதுக்கு பதில் 1 மைனஸ் cos square எக்ஸுக்கு பதில் நம்ம என்னவா மாற்றிடலாம்? cos square x போடலாமா? தாராளமாக போடலாம் அப்படின்ற ஒரு கண்டிஷனுக்கு ஃபஸ்ட் இங்கே கீழே கொடுத்துருக்கிறத மட்டும் நம்ம என்ன செய்கிறோம்? அந்த ட்ரிக்னாமெட்ரிக் ஐடென்டிட்டிஸை யூஸ் பண்ணி இதை வந்து இந்த ஃபார்முலா மெத்தடுக்கு போயிட்டு கொண்டு வந்து கன்வர்ஷன் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இந்த ஃபார்முலாவை தூக்கி இங்கே எழுதிக்கிறோம். புரியுதுங்க இல்லைங்களா? இப்போ நம்மளுக்கு போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன ஆகிடும்னா integration of sin x by cos square x அப்படின்னு இன்ட்டு டிஎக்ஸை ஒரு வாட்டி போட்டுக்கிறோம். மைனஸுக்கு மைனஸை ஒரு வாட்டி போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம்?
இன்டகிரேஷன் சிம்பிளை ஒரு வாட்டி போட்டுக்கிறோம் இல்லைங்களா? இன்டகிரேஷன் சிம்பிள் போட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரணும்? ஃபஸ்ட்டு இந்த சைன் ஸ்கொயர் எக்ஸை செப்பரேட் பண்ணி எழுதணும். இன்ட்டு காஸ் ஸ்கொயர் எக்ஸால் போட்டுட்டு நம்ம இங்கே போடுறோம். ரெண்டுத்தையும் செப்பரேட் செப்பரேட் பண்ணி எழுதுகிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே கொடுத்துருக்கிறத வந்து என்ன செய்கிறோம், நம்ம இது ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி செப்பரேட் பண்ணி எழுதிட்டோம், இன்ட்டு டிஎக்ஸாக போட்டுக்கிட்டோம். அடுத்தது மைனஸ் சைன் இங்கே நடுவில் போட்டுக்கிறோம். இதை ஒரு வாட்டி, இதோட இது ஒரு வாட்டி, இது ஒரு வாட்டி அப்படி நம்ம எடுத்து எழுதிடுறோம் இல்லைங்களா? அப்போ நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் என்னது, sin x by cos x equal to tan x. அப்போ இந்த sin x by cos எக்ஸை நம்ம என்ன செய்யலாம், ஸ்ப்ளிட் பண்ணி எழுதுகிறோம். எப்படி எழுதுகிறோம்? ஃபஸ்ட்டு sin எக்ஸை sin எக்ஸ்ன்னு எழுதுகிறோம். இந்த cos square எக்ஸை cos எக்ஸ்ன்னு ஒரு வாட்டியும் இன்ட்டு 1 by cos எக்ஸாக ஒரு வாட்டியும் இப்படி எழுதிட்டு இன்ட்டு டிஎக்ஸ்ன்னு நம்ம எழுதிக்கிறோம். புரியுதுங்களா? மைனஸ் அடுத்து sin square x cos x, sin x cos எக்ஸ்ன்னா அது tan square X அப்படின்றது நம்மளுக்கு தெரியும், அதனால் அதை அப்படி எடுத்து எழுதிடுறோம். அடுத்தது integration of sin x cos x என்ன tan x நம்ம எழுதிக்கிறோம் இல்லையா? அதேமாரி 1 by cos x என்னன்னது secant x into dx நம்ம படிச்சிருப்போம். இதெல்லாம் நான் சைடில் எழுதியிருப்பேன், பார்த்துக்கோங்க. 1 by cos x என்ன secant எக்ஸ்ன்னு போட்டிருப்பேன், புரியுதுங்களா? அதேமாரி மைனஸ் இங்கே என்ன செய்கிறோம், tan xக்கு பதில் secant square x minus 1ன்னு போடுறோம். இது எங்கே இருக்குது? ட்ரிக்னாமெட்ரிக் ஐடென்டிட்டிஸில் நம்ம பார்க்குறோம். Tan square x plus 1 equal to secant square அப்படின்னு வருது இல்லைங்களா? Secant square x. அப்போ நம்மளுக்கு தேவையானது எது? வெறும் tan square x. அப்போ tan square எக்ஸை மட்டும் வச்சுட்டு இந்த +1 அந்த பக்கம் கொண்டு போகும்போது அது -1ஆக மாறிடும். அப்போ நம்மளுக்கு என்னது, tan square x equal to secant square x. இங்கே என்ன இருக்குது நம்மளுக்கு? tan square x வந்திருக்கு. அதுக்கு பதில் நம்ம என்ன போட்டுக்கலாம், secant square x minus 1ன்னு போட்டுக்கலாம் இல்லைங்களா? அப்படி எடுத்து நம்ம மாற்றி இதை போட்டுட்டோம். புரியுது இல்லைங்களா? இப்போ அடுத்தது பார்க்குறோம், tan x into secant x into dx அப்படின்னு இன்டெகிரேஷனில் ஃபார்முலா ஏதாவது இருக்குன்னு பார்த்தோம்னா இருக்குது. எப்படி இருக்குது? Integration secant x into tan x dx equal to secant x plus c அப்படின்ட்டு இருக்குது. அப்போது இந்த tan x into secant x into dx equal to நம்ம என்ன எழுதிக்கலாம், secant x எடுத்து எழுதிக்கலாம் இல்லைங்களா? அதுக்கு பதில் நம்ம என்ன செய்கிறோம், இன்டெகிரேஷன் சிம்பிளை விட்டுறோம், இந்த dx விட்டுறோம். இதுக்கு பதில் ஃபார்முலாவில் என்ன இருக்குது நம்மளுக்கு, secant x இருக்குது. secant x எழுதிக்கிறோம். மைனஸுக்கு இந்த மைனஸ் இங்கே இருக்குது பார்த்தீங்களா, மைனஸ் சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ். அந்த மைனஸ் தூக்கி நம்ம வெளியில் அப்படியே தான் போட்டிருக்கோம். இந்த சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ் அப்படியே தான் தூக்கி போட்டுட்ருக்கோம். இதை தனித்தனியாக நம்ம போடுறோம். Integration of secant square x minus minus இங்கே ப்ளஸ் ஆகிடும். நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த மைனஸ் மைனஸ் இங்கே ப்ளஸ் ஆகிட்டு integration of 1 into dx அப்படின்னு நம்ம தனித்தனியாக எழுதுகிறோம். இங்கே ஆல்ரெடி சீக்கன் ஸ்கொயர் எக்ஸை நம்ம போட்டிருக்கோம், மைனஸ் போட்டுக்கிட்டோமா? அப்போ integration of secant square x என்னவா வருது நம்ம பார்த்துருக்கோம், integration of secant square x into tan x plus சின்னு வருது. அதனால சீக்கன் ஸ்கொயர் எக்ஸ் இன்ட்டு டிஎக்ஸுக்கு பதிலாக நம்ம என்ன போட்டுக்கலாம், tan x அப்படின்னு நம்ம போட்டுக்கலாம் இல்லைங்களா? அந்த tan x தூக்கி போட்டுக்கிறோம். இங்கே dx பண்ணும்போது அது என்ன ஆகிடும், நம்மளுக்கு ஒன்றுமே வராது. A to the power of 1 தான் வரும். அதனால் இது ஒன்றுமே வரல, நம்மளுக்கு 0. வெறும் கான்ஸ்டன்ட் மட்டும் சின்னு எழுதிக்கிறோம். அப்போ secant x minus tan x plus c அப்படின்ட்டு ஃபைனலாக இருக்கிற ஆன்சரை மட்டும் எழுதிக்கிறோம். இங்கே கொடுத்துருக்கிற ஃபார்முலாஸ் எல்லாம் நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், ஃபஸ்ட்டு இதையெல்லாம் கொடுத்துருக்கிறத அப்படியே ஒரு வாட்டி ஒரு கிளான்ஸ் நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய டேபிள்ஸ் சார்ட்டில் பார்த்துக்கணும். ட்ரிக்னாமெட்ரிக் டேபிள்ஸ் ஐடென்டிட்டிஸ்லேருந்து கன்வெர்ட் பண்ணி எப்படி நம்ம எடுக்கிறோம் இன்டெகிரேஷனுக்குன்றது இதையெல்லாம் அழகாக நீங்கள் பார்த்துக்கிட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு என்ன ஆகிடும், புரிதல் வர ஆரம்பிக்கும். ஒன்ஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர ஆரம்பிச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம செம்ம ஈஸியாக போட்டுக்கிட்டு போகலாம். புரியுதுங்களா? அதேமாரி அந்த கான்ஜுகேட் வேல்யூ எப்படி போடுறது, ரேஷனலைசேஷன் எப்படி போடுறது, இங்கே ப்ளஸ்ஸாக வந்திருந்தால் இங்கே மைனஸ், இங்கே மைனஸாக வந்தால் ப்ளஸ்ஸு அப்படின்றத எடுக்கணுன்றது புரிஞ்சு, அதுக்கப்புறம் இந்த கீழே இருக்கிற டினாமினேட்டர் 1 மைனஸ் cos square 2x வந்து ஐடென்டிட்டியில் போட்டு பார்க்கும்போது 1 மைனஸ் sin square x பதில் எப்படி நம்ம cos square எக்ஸை மாற்றுறோம் அப்படின்றத நம்மளுக்கு தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். ஏன்னா இதெல்லாம் தெரியும் போது தான் இந்த ஃபார்முலாஸ் எல்லாம் புரியும் போது நம்மளுக்கு ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி இந்த வீடியோவெல்லாம் அழகாக நீங்கள் போட்டு பார்த்து முதல்ல நீங்கள் அழகாக ஒரு குட்டி நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு என்ன செய்யும், ஃபுல் மார்க் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கும். புரியுதுங்களா? அதனால் அழகாக உட்காந்து ஸ்லோவாக போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன செய்கிறீங்க, முதல்ல புரிஞ்சுக்கோங்க, ஃபுல் மார்க் எடுக்கிறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது.